அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் தேசிய தலைவர்கள் தலைப்பில் குரு கோவிந்தர் என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை இன்று இரண்டாம் பகுதி. அவன் திருக்கட்டளை அறிந்து பல்திசையினும் பாஞ்சாலத்துறு படைவலோர் நாடொறும் நாடொறும் வந்து நண்ணுகின்றாரால் ஆனந்தபுரத்தில் ஆயிரம் ஆயிரம் வீரர்கள் குருவின் விருப்பினைத் தெரிவான் கூடி வந்து எய்தினர். கொழும் பொழிலினங்களும் புன்னகை புனைந்த புதுமலர் தொகுதியும் பைந்நிறம் விரிந்த பழனக் காட்சியும் நல்வரவாகுக நம்மனோர் வரவு என்று ஆசிகள் கூறி யார்ப்பன போன்ற. இந்த பகுதியில் பாரதி என்ன சொல்கிறார்? நம்ம நேற்றே பார்த்தோம். குரு கோவிந்தர் என்பவர் ஞான பெருங்கடல், நல்லிசை கவிஞர், வீரர் நாயகன். இப்படிப்பட்ட பெருமைகள் மிக்க இந்த கோமகன் அனைத்து திசைகளுக்கும் ஓலைகள் அனுப்பி தான் இருக்கும் இடத்திற்கு குறித்த நாளில் இந்த பாஞ்சால நாட்டார் எவரும் வந்து சேருமாறு ஆணையிட்டு அருளினார். அவரது ஆணையை சிரமேற்கொண்டு வீரர்கள் யாவரும், படைவல்லோர் என்றால் ஆயுதங்களை கையாளுவதில் திறமைசாலிகள், அவர்கள் நாள்தோறும் நாள்தோறும் வந்து அந்த ஆனந்தபுரத்தில் குருவின் விருப்பத்தை தெரிந்து கொண்டு வந்து கூடுகின்றார்கள். அந்த ஊர் எப்படி இருக்கிறதாம்? செழித்த சோலைகளின் கூட்டமும் குறு நகை புரிவது போல மலர்ந்து காணப்படுகின்ற புத்தம் புது பூக்களின் அடர்த்தியும் பச்சை பசேல் என்று காட்சி அளிக்கின்ற வயல்வெளிகளின் தோற்றமும் நாள்தோறும் நாள்தோறும் வந்து கூடுகின்ற அந்த வீரர்களின் வருகையை பார்த்து தங்கள் வருகை இனிய வருகையாகட்டும் என்று வாழ்த்துக்கள் கூறி ஆரவாரிப்பதை போன்று தோன்றின என்று மகாகவி அந்த ஆனந்தபுரத்தினுடைய இயற்கை எழிலையும் வர்ணிக்கிறார். இந்த வீரர்களது வீரத்தை இனி வரும் பாடல்களில் காண்போம். அனைவருக்கும் நன்றி.